அந்த பின்னாடி தெரியணும் பார்த்தேன்.
தெரியுது.
நான் இப்பொழுது தென்பெண்ணை ஆற்றங்கரையில் திருக்கோவிலூரில் கபிலர் குன்றுக்கு முன்பு உட்கார்ந்திருக்கின்றேன். இந்த ஊர் பள்ளி மாணவர்கள் இவர்கள். கபிலர் குன்றின் சிறப்பு உங்கள் எல்லோருக்கும் வரலாறு அறிந்தவர்கள் அறிந்திருப்பார்கள். மலையமான் பரம்பரையினர் இந்த பகுதியை ஆண்டார்கள். பாரி தன் அவருடைய பாண்டிய சோழ மன்னர்கள் படையெடுத்து பாரியை தோற்கடித்து விட்டார்கள். அவருடைய 2 மகள்களை கபிலரிடம் ஒப்படைத்து விட்டு பாரி இறந்து போனார். அந்த பின்னர் அந்த 2 மகள்களையும் கபிலர் திருமுடிக்காரியிடம் ஒப்படைத்துவிட்டு அவர் இந்த குன்றின் மேல் உட்கார்ந்து சாப்பிடாமல் உண்ணாநம் இருந்து உயிர் துறந்தார். இது குறித்த வரலாறு வீரட்டேஸ்வரர் கோவில் கல்வெட்டில் இருக்கின்றது. நீண்ட நாட்களாக இந்த இடத்தை படத்தை பார்த்திருக்கின்றேன். வந்து பார்க்க வேண்டும் என்ற ஆவல் இருந்தது. இன்று தம்பி கணபதி அன்னமத்தேசி, அவர் வல்லநாட்டுக்காரர், இங்கே சித்த மருத்துவராக இருக்கிறார். அவர் என்னை அழைத்து வந்தார். இன்று 3 நாட்களாக திருக்கோவிலூர் தமிழ்ச் சங்கத்திலே விழா நடக்கின்றது. 47வது ஆண்டு விழா, கபிலர் விழா எல்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கின்றது. புதுக்கோட்டை ஞானாலயா கிருஷ்ணமூர்த்தி ஒரு 1.5 லட்சம் புத்தகம் விட்டு வைத்திருக்கிறார். அவருக்கு இன்று வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குகிறார்கள். அவருடைய அழைப்பின் பேரில் வந்தேன். இந்த பயணம் வெற்றிகரமாக இனிமையாக அமைந்தது.